ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்ரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி வருது. அனைவருக்குமே குரு சுக்ரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் விஷய கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. இருபத்தி இரண்டாம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசி பாருங்க, ஒரு விஷயத்த நல்லா பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசினா விருச்சக ராசி தான். இந்த ராசியில பிறந்துட்டாவே நல்லா ஒரு திறமையான குணம் இருக்குங்க விருச்சக ராசிக்காரங்கிட்ட. நீங்க எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே ஒரு வேலையை செய்யக்கூடிய மைண்ட் பவர் விருச்சக ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் பயங்கரமா திங்க் பண்ண முடியாது. ஒரு திறமையான குணம், டேலண்டான குணம், பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பிறந்த ஊரை விட்டு பிறந்த வெளிநாடு வெளியூர் எல்லாத்துலயும் பாருங்க ஒரு கஷ்டமான வேலையை அசால்ட்டா பார்ப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. இவங்களுடைய மைண்ட் பவரை வெளியில கொண்டாந்தா பெரிய ஆளுங்க. பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்களேன், ஒரு அன்பான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், தன்மையான குணங்கள்ன்ற மாதிரி யாருக்கு இருக்கு. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள ஒரு வீடியோ உங்களுக்கு பாத்துக்குங்க. ஏன்னா இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி வருது. அதனாலதான் இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள வீடியோன்னு சொல்றோம், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாசத்துல மட்டும் நீங்க என்ன பண்ணக்கூடிய விஷயம்னா, உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, அதை மட்டும் நீங்க கரெக்டா பாத்துக்கோங்க. ஏதாச்சும் கண்டிப்பா மாறும். ஏன்னா இந்த நாலு கிரகம் மாறும்போது உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த அக்டோபர் மாசத்துல மாறும். எல்லாருமே இந்த மாசத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அதனால தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பொதுவா பாருங்க. உங்க ராசில இருந்து நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மீன ராசில. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் மிதுன ராசில சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்வாங்க. சிம்மத்துல பதினோராம் இடத்துல சூரிய பகவான் கன்னிகா ராசில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுல சொன்ன பாத்தீங்கன்னா கிரக பயிற்சி ஃபர்ஸ்ட் வரக்கூடிய முதல் பயிற்சி என்னன்னா பதினோராம் இடத்துக்கு, அதாவது இந்த சுக்கிர பகவான் பாருங்க அக்டோபர் மாசம் கரெக்டா ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் கரெக்டா பதினேழாம் தேதி, நம்ம சொல்றது அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் சூரிய பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் உங்க ராசிக்கு வருவார். இருபத்தி நாலாம் தேதி அக்டோபர் இருபத்தி நாலு. இருபத்தி ஏழாம் தேதி தான் இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியை உங்க ராசியில வர்றாரு. இதான் கிரகத்துடைய அமைப்பு. பொதுவா விருச்சக ராசிக்கு பாருங்க, ரெண்டு கிரகம், அதாவது செவ்வாயும் புதனும் பன்னிரெண்டாம் பாவத்திலே இருக்கிறாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்காங்க. ஆனா இது இது குடு செய்யக்கூடிய வேலை லாபகரமான வேலையை உங்களுக்கு செய்யும். இந்த சுக்கிரபகவான் எப்ப அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி வர்றாரோ, இந்த பரிவர்த்தனை யோகம்னு ஒண்ணு இருக்குது. எப்படி பரிவர்த்தனை யோகம்னு ஒண்ணு இருக்குது. அதாவது இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவரும் இருக்கும்போது எல்லாருமே அக்டோபர் மாசத்துல உங்க ராசி அதிபதி பன்னெண்டாம் மறைச்சிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை பயம் கொடுத்தாங்க. தயவு செய்து பயப்படாதீங்க. உங்க லைஃப்ல எல்லாமே வெற்றியை மட்டும்தான் கொடுப்பாரு, தோல்விங்கிற விஷயம் வராது. நான் ஆல்ரெடி நீங்க என்ன செஞ்சீங்க, நாற்பத்தஞ்சு நாள் இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, நிறைய பேருக்கு தெரியும். என்ன காரணம் தெரியுமா? செவ்வாயும் சனியும் நேரடியா பார்க்கவே கூடாது. நம்ம சொல்றது இது முப்பது நாள் முப்பது மாச முப்பது நாளைக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, உங்களுடைய விஷயத்தை எடுத்து பாருங்க. கண்டிப்பா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல. யாருடைய சுய ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா வேலையிலையும் உத்தியோகத்திலையும் வருமானத்திலையும் தொழிலையும் ஒரு கடன் பிரச்சனையிலையும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனையும் ஒரு குழப்பத்திலையும் நிறைய இருந்திருப்பாங்க. கேட்டு பாருங்க, நிறைய பேர் விருச்சக ராசி நண்பர்களை கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்படியே அடுக்கிக்கிட்டே போவாங்க பிரச்சனை. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை பார்த்தாங்க. மெயினா இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு ஒரு சங்கடத்தை சந்திச்சிருப்பாங்க. இது மாதிரி அமைப்பு ஏன் நண்பர்கள் எதிரியா இல்ல மனைவி எதிரியா திருமணம் பேசி கிட்ட கொண்டு போறாங்க, அதுல ஒரு தடையில சந்திச்சாங்க கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க.
எனக்கு வருமானமே சேமிப்பே இல்லை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு காலில் அடிபட்டுச்சு, வயிறுல பிரச்சனை இருந்துச்சு, உடம்புல பிரச்சனை இருந்துச்சு, மருத்துவ செலவு பார்த்தேன், மருத்துவமனைக்கு போனேன், அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அது ஜாதகம் கொடுத்தது யாருங்க? விருச்சக ராசிக்காரங்க. குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இப்ப ஏன் எல்லாமே டோட்டலா உங்களுக்கு மாறுதுன்னா நிறைய விஷயங்கள் சேஞ்ச் கிடைக்குது லைஃப்ல, நிறைய சேஞ்ச் கிடைக்குது. நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு பலன் உங்களுக்கு உண்டு. ஒண்ணும் இல்லை, இப்ப வெளிநாடுக்கு நீங்க முயற்சி பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடுக்கு போறவங்க தயவு செய்து இந்த மாசத்துல நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள இல்ல இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள வெளிநாடு யோகம் உங்களுக்கு வரும். வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன் எடுத்தோன்னு நீங்க ப்ரொமோஷன் சொல்றீங்க வேலை உத்தியோகத்துல, அது என்ன காரணம்? நான் சொன்னேன்ல, சுக்கிரபகவான் பயிற்சி ஆயினோடனே புதன் பகவானும் பயிற்சி ஆகி புதன் பகவான் வந்து அங்கே பன்னெண்டாம் இடத்துல இருப்பார். பரிவர்த்தனை யோகம் இருக்கும். அதாவது இவர் வீட்டுல வரும், அவர் வீட்டுல இருக்கும்போது இது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன், பதினோராம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய ராசி அதிபதியும் இணைஞ்சு இருக்கும் பொழுது ஒரு ப்ரொமோஷனை வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு அனுகூலத்தை வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்குள்ள நல்ல யோகத்தை கொடுப்பார். அடுத்து வீடு கட்ட பார்ப்பாரு. இல்ல வீடு இடத்துல உள்ள பிரச்சனையை சரி பண்ணி உங்களுக்கு கரெக்டா பாருங்க, இந்த டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வீடோ இடமோ உள்ள பிரச்சனை சரியாயி வீடு கட்டுவீங்க. ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், அரசாங்கம் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்தே தீருவார். எப்படி இருக்கு டைமிங்? பக்காவா இருக்கா? எப்படிப்பட்ட வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்க பாத்தீங்கன்னா, மேல் அதிகாரிலாம் உங்களுக்கு பிரச்சனை உங்க பக்கம் இருக்காது, கண்டிப்பா பிரச்சனை குறையும். அதுக்கான நேரம் தான். அதே மாதிரி பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வாங்குறதோ கட்டுறதோ பண்றதோ எல்லாமே இந்த காலகட்டத்துல கரெக்டா நீங்க பண்ணக்கூடிய டேட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வீடு இடம் பூமி சார்ந்த பிரச்சனை மூவ் பண்ணி போங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க மாணவ மாணவி எழுதி பாருங்க. ஆனா வேலை கண்டிப்பா கொஞ்சம் தூரத்துல கிடைக்கும், நல்ல வேலையா அனுகூலமா வரும். மாணவ மாணவிலாம் நல்ல ஒரு படிப்பு கல்வியில பயங்கரமா மதிப்பெண் எடுக்கிறது நீங்களா இருப்பீங்க. கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்க்கணும், பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்றவங்க ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து தொழில் பண்ணி பாருங்க, சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி திடீர் யோகம், நிறைய பேர் லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காத கேக்குறீங்களே, கண்டிப்பா அடிக்கும். வெளிநாட்டை வெளியூர் உள்ளவங்க விருச்ச ராசி அனை அனைவருக்கும் சொல்றேன், லாட்ரி யோகங்கள் பிரமாதமாக இருக்குது. பதினோராம் வீட்டு அதிபதியும் பனிரெண்டாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் இருக்கும் பொழுது லாட்ரி யோகத்தை பயங்கரமா கொடுத்துருவார். சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து அவர் பார்ப்பதனால கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகம் பார்த்து பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மெயினா மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
பெண்களுக்கு நல்லா இருக்கும், விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். இப்போ நட்சத்திர பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். பாருங்க, படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி வீட்டுல பண்ணுவீங்க. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகம் மாற்றம் பண்றது, மெயினா பேங்க்ல வேலை பார்க்கறது, அடுத்து டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, அடுத்து வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அரசாங்க வேலையை முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். கலைத்துறை, கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் எல்லாமே தேடி வரும் பார்த்துங்க. அடுத்து அனுசத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை, கடுமையா உழைப்பாங்க. இப்போ ஒரு சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏதாச்சும் மாற்றணும் உங்க மைண்ட்ல ஓடும், கண்டிப்பா மாத்திங்க, நல்ல ஒரு அனுகூலம் மாறும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகள் ஒரு மாற்றமோ தொழில் ஒரு மாற்றமோ சூப்பரா இருக்கும் பாத்துங்க இந்த அனுசத்துல பிறந்தவங்க. அடுத்து கேட்டகரியில பிறந்தவங்க எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி யோசிக்கணும் நல்லா யோசிப்பீங்க. இப்போ பாருங்க, அறிவு சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்றது, பெருங்கொண்ட பணம் இப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வருது பாருங்க. உங்க ராசிக்கு வரும்போது புதன் உங்க ராசிக்கு இருபத்தி நாலாம் தேதி வராரு. அப்ப நல்ல விஷயம், நல்ல காரியங்கள், வேலை தொழில் உத்திர ஒரு சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.